நேற்றைய நம் நிகழ்ச்சியில் வலங்கைமானைச் சேர்ந்த சண்முகநாதன் அவர்களது கருத்துக்கள் இடம்பெற்றன. அதில் மரம் வளர்ப்பு குறித்த தகவல்களை பகிர்ந்து கொண்ட இவர் இன்று பருத்தி நெல் சாகுபடி மற்றும் பண்ணைக்குட்டையில் மீன் வளர்ப்பு பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்கிறார்.
பருத்தி எப்படி சாகுபடி பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, மண் லேசாக ஈரமாக இருக்க போகும்போதுமே டிராக்டரில் 3 அடிக்கு ஒரு கோடு போடுற மாதிரி ஒரு கொழு இருக்கும். அதை வச்சுக்கிட்டு கிழக்கு மேற்கில் அது மாதிரி கோடு கிழிச்சிக்கிட்டோம். தெற்கு வடக்கில் அதே மாதிரி டேப் அடித்து 3 அடிக்கு 1ங்கிற கணக்கில் ஒரு நைலான் கயிறில் 3 அடிக்கு ஒரு டேப் அடித்து சின்ன சின்ன குச்சால் அப்படியே குத்திட்டே ஒரு ஆள் முன்னாடி போவாங்க. 1 இன்ச்சு ஆழத்தில் குழி போட்டுகிட்டே போயிட்டே இருப்பாங்க. லேசாக ஈரம் இருக்கணும். ரொம்பவும் ஈரம் இருந்துக்கூடாது, இருந்ததுன்னா பருத்தி விதை பழுதாயிடும். அந்த 1 இன்ச்சு ஆழத்தில் இன்னொருத்தர் பின்னாடியே ரெண்டு ரெண்டு விதை போட்டுகிட்டே போவாங்க. 8 நாள் 9 நாளில் எல்லாம் ஒரு முளைப்புக்கு வந்துடும். அடுத்த ஒரு மாதத்தில் கை டிராக்டர் மூலியமாக மண்ணை அணைக்கணும். செடிக்கு செடி பார் அணைச்சாதான் செடி பெருசாக வளரும் போது சாயாமல் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார் அணைப்பாங்க. அந்த பாரில் செடி வந்துடும். நம்ம நடந்து போகக்கூடிய இடங்கள் பள்ளமாகவும் செடி இருக்கிற இடங்கள் வந்து உயரமாகவும் ஆகிடும். 1 அடி 1.5 அடி உயரமாகிடும். அப்போ செடி காற்றில் அசையாமல் சாயாமல் இருக்கும். மண் அணைச்ச பிறகு ஒவ்வொரு தடவை தண்ணி விட போகும்போதும் உரம் வைப்பாங்க. டிஏபி, யூரியா இதுதான் வச்சுருக்கோம் இப்போது நாங்கள். பூச்சி மேலாண்மைக்கு அதுவும் செயற்கை மருந்து தான் அடிச்சிருக்கோம். இந்த ரெண்டாவதாக ஒரு பூச்சி ஒன்று வந்திருக்கு, அஸ்வினி பூச்சின்னு. அதுக்கு வந்து இலை வழியாக பூச்சை கட்டுப்படுத்துறதுக்கு சாணமோ கோமியமோ அதில் ஒரு கைப்பிடி வெல்லமும் கலந்து 24 மணி நேரம் வச்சுருந்து அதை அடுத்த நாள் ஒரு டேங்குக்கு 300 ml அந்த மருந்தை போட்டு, ஒரு டேங்கு 13 லிட்டர் இருக்குது, 16 லிட்டர் இருக்குது ஸ்ப்ரேயரு, அதை கலந்து அடிச்சிருக்கோம். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு பூச்சி கட்டுப்பட்டிருக்கு, உரமாகவும் ஆகிருக்குது. பருத்தியை பொறுத்த வரைக்கும் பூச்சி நோய் இல்லாமல் தாக்காமல் இருந்ததுன்னா நல்லா மகசூல் எடுக்கலாம். அதே மாதிரி மழை ஈரம் அதிகமாக அதுக்கு ஆகாது. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்ததுனாலும் செடி அழுகிடும். பாய்ச்சலும் காய்ச்சலுமாக இருக்கணும். 15 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி, அதுக்கு பிறகு காஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். அது தண்ணி நிற்கக்கூடாது. நெல்லுக்கு கொடுக்குற அளவுக்கு பருத்திக்கு தேவைப்படாது. இந்த முதல் முறையாக இந்த முறை நான் போட்டிருக்கிறதுனால இதோட வருமானங்கள் லாபங்கள் எப்படிங்கிறது முழுமையாக தெரியல. நான் இது வரைக்கும் ஒரு 10 குவிண்டால் பருத்தி எடுத்து வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரசு கொள்முதல் வந்து கிலோ 70 ரூபாய்க்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. தனியாரில் வந்து 50 ரூபா 55 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நல்ல விலைக்கு போகும்போது கொடுப்போமேன்னு ஒரு 10 குவிண்டால் இப்போதைக்கு நான் கையில் வச்சுருக்கேன். இந்த பருத்தி நெல் சாகுபடி மூலியமாக வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே திருப்பி நான் இதிலேயே செலவு பண்ணிக்கிறேன். கூடுதலாக தென்னம்பிள்ளை பதியன் போடுறது, மரச்செடிகள் வாங்குறது, இது மாதிரி தான் நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பற்றாக்குறைக்கு என்னோடய மனைவி எனக்கு ரொம்ப உதவியாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு அரைக்குறையான விவசாயத்தை எனக்கு ரொம்ப பிடித்தம் இல்லைனாலும் எனக்கு அவங்க ரொம்ப உதவிகரமாக இருக்காங்க. எனது தம்பிக்கும் விவசாயத்தில் நல்ல ஓரளவுக்கு அனுபவம் இருந்து இங்கே செஞ்சதுனால வெளி மாநிலத்தில் இருந்தாலுமே தொலைபேசி மூலியமாக அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, இதை வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லுவான். நான் எடுத்து அனுப்புவேன். இது இந்த மண் இந்த இடத்துல இந்த பங்கு தண்ணி நிற்காது, அந்த இடத்துல கொஞ்சம் சேர்த்து கட்டணும், அது மேடான இடம், இது கொஞ்சம் பள்ளமான இடம், அது வந்து ஓர் மண், கொஞ்சம் உப்பு காற்ற மாதிரி இருக்கும் இப்படி நிறையா எனக்கு, நான் புதுசு, விவசாயத்துக்கே புதுசு, அது இந்த இடத்துக்கு புதுசு அப்படிங்கிறதுனால சில ஆலோசனைகள்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருக்கிற நண்பர்களோட எல்லா ஆலோசனையும் கலந்து நானாக ஒரு முயற்சியில் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் அந்த மரச்சாகுபடி ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிற ஒரு இலக்கை அடையிறதுக்கு இன்னும் எனக்கு ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். போன ஆண்டு ஆடு 100 ஆடு வாங்கினேன். அதில் மிகப்பெரிய நஷ்டம். அதனால் ஒவ்வொரு முறையும் நான் அந்த நெல் சாகுபடி, பருத்தி இது மூலியமாக வரக்கூடிய மீன் வளர்ப்பு மூலியமாக வரக்கூடிய வருமானங்களை மறுபடியும் நான் லாபத்தை தனியாக எடுத்து வைக்காமல் மறுபடியும் இதிலேயே முதலீடு முதலீடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இப்போதைக்கு எனக்கு வேறு இதிலேருந்து வருமானங்களுக்கு ஆவரேஜாக பார்க்க போனால் குறைஞ்சபட்சம் 30,000 கிடைக்கும் நெல் பருத்தி மூலியமாக எனக்கு வரும்போது. இருந்தாலும் நான் சென்னையில் சம்பாரிச்சிட்டு இருந்தது, நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்த வருமானங்களோட மிக மிக குறைவு தான். ஆனால் நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்க முதலீடு வந்து இன்னும் ஒரு 20 ஆண்டுக்கு பிறகு ஒரு அபரிமிதமான ஒரு வருவாயை தருங்கிற இலக்கில் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இயற்கை எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதோ அதில் தான் விவசாயிகளோட வெற்றி இருக்குது. அதையும் தாண்டி நம்ம ஒவ்வொரு நாளும் அதுக்கு கொடுக்கக்கூடிய வேண்டிய நீர், உரம், களை இது எல்லாத்தையுமே அந்தந்த சமயத்தில் நம்ம சரியாக செஞ்சால் மட்டும்தான் இந்த நிலத்துலேருந்து நம்ம ஒரு நல்ல ஒரு மகசூலை நம்ம எடுக்கலாம். அப்படி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு லாபம் இருக்கும். இதுக்கு இயற்கை ரொம்ப நமக்கு உதவியாக இருக்கணும். இந்த நெல்லில் குறைஞ்சபட்சம், நான் சொல்கிறது அதிகபட்சமாக ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபா எல்லா செலவும் போக நமக்கு ஒரு ஏக்கருக்கு 20,000மாவது கிடைக்கும். அதை தாண்டி கிடைக்கிற விவசாயிகள் இருக்காங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் குறைஞ்சபட்சம். இழப்புனாக்கா இது கூட இல்லாமல் இருக்கலாம். சமயத்தில் நம்ம போட்ட முதல்ல கூட எடுக்க முடியாமல் போவோம். இயற்கை சூழலால், பூச்சி தாக்குதலால், ஏதோ ஒரு காரணங்களால் அதுவும் ஆகும், தவிர்க்க முடியாது. அந்த சொல்லி இது வருமானங்களை மட்டும் நம்ம எப்போயுமே சொல்லிட முடியும். அதனால் புதுசாக வரக்கூடிய விவசாயிகள் யாராக இருந்தாலுமே விவசாயத்துக்கு வரணுங்கிறவங்க இத்தனை லட்சம் லாபம் இருக்குது, அத்தனை லட்சம் லாபம் இருக்குது, ஒரு ஏக்கரில் 1 லட்ச ரூபா மரத்தில் எடுத்தாங்க, காய்கறியில் எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை நீங்கள் நோக்கி வந்துடக்கூடாது. ஏட்டு சுரைக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏட்டில் நல்லா எப்படி வேணாலும் படிக்கலாம். நானும் நிறையா பயிற்சிக்கு போனேன், நிறையா புத்தகங்களை படித்தேன். நம்ம மக்கள் தொலைக்காட்சி மலர்பூமி நிகழ்ச்சி மூலியமாகவோ நிறைய எடுத்து சொல்லுவாங்க வெற்றி பெற்ற விவசாயிகள், அனுபவ விவசாயிகள்லாம். இருந்தாலும் நம்ம மண்ணுக்கு நம்ம இடத்துக்கு ஒத்து வரக்கூடிய இதை செஞ்சால் மட்டுமே தான் நமக்கு முழுசாக வெற்றி கிடைக்கும். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பெரிய லெவலில் எடுத்ததுமே இறங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக புதுசாக வரக்கூடிய விவசாயிகளில் இறங்குன்னு என்னோடய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. அதே சமயத்தில் விவசாயத்துக்கு இளைஞர்கள் முன் வரணும். இப்போ அரசியலுக்கு இளைஞர்கள் வரணும் அப்படின்னு அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு துறையிலையும் அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது விவசாயத்துக்கு இளைஞர்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய புது தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் செயல்படுத்தி குறைந்த செலவில் அதிக மகசூல் எடுக்கணும். இன்றைக்கி வேளாண் துறை, தனியார் நிறையா தொழில்நுட்பங்கள் ஆலோசனைகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கான கருவிகள்லாம் நிறையா இருந்துகிட்ருக்கு. இதை எல்லாமே நம்ம புதுசாக வரக்கூடிய டெக்னாலஜி, விவசாயிகளோட இதெல்லாம் வந்து நம்ம எந்த தொழில் சார்ந்தாலும் அது சார்ந்த நம்ம நட்பு உறவுகளோட நம்ம இருக்கணும். என்னோடய விவசாயி நிறையா நெருங்கிய நண்பர்கள் இப்போ விவசாயிகள்கிட்ட நான் ஒன்று ஒன்று கேட்டு தான் தெரிஞ்சுக்குவேன். நமக்கு ஒரு எண்ணங்கள் இருந்தனாலும் நம்ம அந்த எண்ணத்தை நேரடியாக செயல்படுத்திட முடியாது. நான் முழுசாக விவசாயத்துக்கு புதுசு. நான் அந்த 2-3 வருஷங்களில் இன்றைக்கி வரைக்கும் நான் டெய்லி கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு பாடங்களும். ஆனால் நமக்கு எடுத்ததுமே நமக்கு லாபம் கிடைக்கும், இப்போ இதை வச்சு தான் நம்ம எல்லாமே குடும்பம் நடத்துகிறோங்கும்போது முதல் முதல்ல வரும்போது நமக்கு ரொம்ப அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது அவங்கவுங்களோட விவசாயத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷங்களில் இப்போ நான் 2017 மரச்சாகுபடிக்கு வரும்போது கூட என்னோடய நண்பர் தான் பார்த்துட்டு இருந்தார், சிவான்னு. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் சென்னையிலேருந்து வருவேன். மரப்பயிர்கள்லாம் மட்டும் இப்படி இருக்கா அப்படி இருக்கா, என்ன பண்ணணும், தண்ணி போடுங்க, இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் அடுத்த நாள் சென்னை கிளம்பிடுவேன். அப்போம்போது நெல் விவசாயம் சிவா தான் பார்த்துருந்தான். 2019-20 இந்த 2021 தான் நான் முழுசாக இந்த நெல் விவசாயமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த நெல் விவசாயத்துலேயும் நிறையா நமக்கு சோதனைகள்லாம் இருக்குது. நிறையா நீர் மேலாண்மை, களை மேலாண்மை, உர மேலாண்மை, அதுக்கு எப்போ நீர் கட்டணும், எப்போ நீர் வடியணும் அப்படிங்கிற நிறையா இதெல்லாம் இருக்குது. எந்தெந்த காலகட்டங்களில் அதுக்கு உரம் சரியாக கொடுக்கணும், நாளைக்கு செஞ்சுக்குவோங்கிறதே இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து பார்த்துருப்போம் வயல் நல்லாயிருக்கும், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொகையில் பூச்சி இருக்கும். நம்ம வயலில் இறங்கி பார்க்கணும். நாம் விவசாயம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வரப்பு மேலே வந்துட்டால் போதாது. நானுமே இன்னும் எல்லாமே ஓரளவுக்கு இறங்கி செய்யணுன்னு தவிர எனக்கு இறங்கி செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் இன்னும் எதுவுமே எனக்கு என் உடம்புக்கு ஒத்து வராது. ஏன்னா கணினியிலேயே நான் வேலை செஞ்சிட்டதுனால இன்னும் அந்த வயலில் இறங்கி வேலை மம்பட்டி பிடிக்கிறது, தண்ணி ஊற்றுறது, தண்ணி விடுறது நம்ம உடலுக்கு இன்னும் முடியல. ஏன்னா நம்ம உட்காந்துருந்தே வேலை பார்த்தாச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம சேத்துல இறங்கி பார்க்கணும். ஏன்னா வரப்புலேயே நடக்க தெரியாத ஒரு விவசாயி நான். இப்போ நம்ம முழுசாக இதில் இறங்கியிருக்கும்போது இதில் பல சோதனைகளை நம்ம கடந்து நம்ம ஜெயிக்கணுங்கும்போது ஒவ்வொரு நாளும் போராட்டமாக தான் இருக்குது.
இதையும் மீறி நம்ம விவசாயத்தில் வெற்றி பெறணும்னா இளைஞர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நிறையா முன்னுக்கு வரணும். இன்றைக்கி இருக்கிற அணுகுமுறையை நிறையா கடைபிடிக்கணும். நான் இந்த மரச்செடிகள்லாம் வரப்பில் பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே குருவை பண்ணுறதில்ல. சம்பா தாளடின்னு சொல்லுவாங்க. ஜனவரி மாதம் தை மாதம் அறுப்பு அறுத்து முடிஞ்சதுமே ஒரு மாதம் காய போட்டு உடனடியாக மூணாம் போகம் சாகுபடி செஞ்சிடுறது. இந்த வருஷம் நடவு போடாமல் சேராக்கி விதப்பு மூலியமாக 24 ஏக்கரில் 23 ஏக்கர் கோ 51 சாப்பாட்டு அரிசி ரகம் எல்லாமே விதைப்பு மூலியமாக அடித்தேன். ஒரு ஏக்கரை மூணாக பிரித்து பாசுமதி, பூங்கார், கருங்குருவை அது மட்டும் இயற்கை முறையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் வாரம் வாரம் ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்துட்டு இருந்தேன். இந்த கொரோனாவுக்காக வேண்டி இந்த கடந்த ஒரு வருடங்களாகவே எங்கள் ஊர்லேயே இருக்கோம், வலங்கைமான்லேயே இருக்கோம். வலங்கைமான்லேயே இருக்கிறதுனால நான் பக்கத்தில் கிராமத்துக்கு போயிட்டு போயிட்டு வரதுக்கு சௌரியமாக இருக்குது. நம்ம நினச்ச வேலைகளெல்லாம் செய்ய முடியுது. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. நான் இந்த வாரம் வருவேன், அடுத்த வாரம் இந்தந்த வேலையெல்லாம் செய்வீங்க, இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க, இதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு போவேன். செஞ்சு வச்சுருப்பாங்க. அடுத்த வாரம் வந்து அடுத்தது என்ன செய்யணுங்கிறது ஒரு திட்டமிடலோட வருவேன். அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுனாலயே டெய்லி நம்மளும் காலையில் வேலைக்கு போகிற மாதிரி காலையில் 9 மணிக்கு வந்துடுவேன், சாயந்தரம் 7 மணிக்கு தான் போவேன். இன்னும் அடுத்தடுத்த நிறையா முயற்சிகள், வேறு இதெல்லாம் நிறைய திட்டமிடல்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றா தான் செய்யணும். இந்த கோ 51 மூணாம் போகம் எதுக்காக பண்ணணும்னா, அந்த வறட்சியிலேயே நிலத்தில் இருக்கக்கூடிய நீரில் உள்ள அந்த ஈரப்பதத்திலேயே தென்னம்பிள்ளைக்கு சப்போர்ட்டாக அந்த தென்னம்பிள்ளை வளர்ந்துடும். ரொம்ப காய்ச்சல் இருக்காது. இப்போ மூணாம் போகம், அதாவது தமிழ் மாதத்தில் சொன்னீங்கன்னாக்கா ஆடி மாதம், ஆடி ஆவணியில் ஆடி ஆணியில் அறுப்பறுத்துருவேன். இப்போ அந்த ஒரு ஏக்கரில் செஞ்ச அந்த பாரம்பரிய ரகங்கள் இருக்கு இல்லையா, பாசுமதி, கருங்குருவை, பூங்கார், இது மூணுமே வந்து 110 நாள் 115 நாள் வயசுடைய ரகங்கள். இந்த கோ 51 ரகங்களும் 110 நாள் வயசு தான் மூணாம் போகங்கிறதுனால. அது அந்த ஒரு ஏக்கர் மட்டும் பஞ்சகவியா, அமிர்த கரைசல் இது மூலியமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். மற்ற மரச்சாகுபடி, பழச்சாகுபடி, பழமரங்கள் எல்லாத்துக்குமே ஆர்கானிக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ஒரு 100 வாழைகளுக்கு மேலே இருக்குது. வாழைகளுக்குன்னு நாங்கள் குளத்தை சுற்றி தண்ணி விடுறோம், அதை தவிர வேறு எந்த உரங்களும் அதுக்கு வைக்கிறதில்ல. இயற்கையாக இருந்தாலும் சரி, செயற்கையாக இருந்தாலும் எந்த உரங்களுமே வைக்கிறதில்ல. ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வாழைப்பழம் கிடைக்கிது, வாழைப்பூ கிடைக்கிது, வாழைத்தண்டு கிடைக்கிது, வாழை இலை கிடைக்கிது. இதெல்லாம் நம்ம சொந்த உபயோகத்துக்காக வச்சுருக்கேன். இன்னும் முழுசாக இதெல்லாம் பண்ணல. அதே மாதிரி வேலியை சுற்றிலும் ஒரு 50 அடி தூரத்துக்கு அகத்தி வச்சுருக்கேன். அது எதுக்குன்னாக்கா ஆடு மாடுகளுக்கு ஒரு தீவனமாகவும் இருக்கும். எங்கள் இடத்த சுற்றி வேறு நிறைய பேர்கிட்ட யார்ட்டையும் அகத்தியெல்லாம் இருக்குது கிடையாது. மரச்செடிகளே அதிகமாக கிடையாது. நான் தான் இதை முதல் முறையாக முயற்சியில் செஞ்சிகிட்ருக்கேன். தமிழக அரசு வந்து நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி வேளாண் பொறியியல் துறை மூலயமா பண்ணைக்குட்டை அமைக்கிறது. பண்ணைக்குட்டை மூலியமாக விவசாயி வந்து பண்ணைக்குட்டையிலே மீன் வளர்ப்பு, பண்ணைக்குட்டைகளை சுற்றி காய்கறி மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணி ஒரு பண்ணுறதுக்காக தமிழக அரசு வந்து இலவசமாகவே 1 லட்ச ரூபா மானியத்தில் பண்ணைக்குட்டை அவங்களே அமைச்சு கொடுத்துட்றாங்க. அந்த முறையில் பேட்டையில் போன வருஷம் 2019-20 ஒரு பண்ணைக்குட்டை அரை ஏக்கரில் 5 அடி ஆழம் 150 குழி நீள அகலத்துக்கு பண்ணைக்குட்டை அமைச்சு கொடுத்தாங்க. இதில் ஏற்கனவே அப்பா வந்து இந்த புளியகுடி கிராமத்தில் 2 பண்ணைக்குட்டை அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து ஒரு 2 பண்ணைக்குட்டை அமைக்கணுங்கிற முறையில் போன ஆண்டு 2018-19 ஒரு பண்ணைக்குட்டை வெட்டியிருக்கேன். அந்த பண்ணைக்குட்டையில் உள்ள வரப்புகளில் ஒரு நம்ம மரப்பயிர், மற்ற நீண்ட கால பயிரோ காய்கறி சாகுபடி பயிரோ ஏதோ ஒரு செஞ்சு பண்ணைக்குட்டை மூலியமாக மீனையும் வளர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் மீனில் வந்து இன்னும் முழுசாக நான் கவனம் செலுத்தலை. இப்போ இருக்கிற மீனையே தான் பிடிச்சிட்ருக்கோம். இந்த இப்போ குளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கட்லா, ரோகு, மிருகால், கெண்டை, சாதா கெண்டை, புல்கெண்டை இந்த மாதிரி ரகங்கள் தான் இப்போ இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதை வியாபாரிகள்கிட்ட வந்து நாங்கள் கிலோ 150 ரூபா அவங்களே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க 200 ரூபா 220 ரூபாய்க்கு விற்றுக்குவாங்க. இதுலேயுமே நான் சில திட்டங்கள்லாம் வச்சுருக்கேன். அதில் இன்னும் முழுசாக செயல்படுத்த முடியல என்னால். இன்னொரு மீன் குளத்தையும் அமைச்சிட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 150 குழி உள்ள வந்து ஒரு அரை ஏக்கர் நிலத்தில் ஒரு 2000 மீன் குஞ்சுகள் கலப்பாக எல்லாம் வாங்கி விட்டோம்னா இழப்புகள், எடை குறைவு எல்லாம் கழிச்சா கூட ஒரு 1000 மீன் 1000 கிலோ இதுதான் இலக்கு. குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு குளத்துல இருந்து 1,20,000 ரூபா வருமானம் கிடைக்கும். அந்த ஒரு 20,000 ரூபா நம்ம தீவன செலவு, மற்ற செலவெல்லாம் போனால் கூட ஒரு குளத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு 6 மாதத்துக்கே சில பேர்லாம் ஒரு ஈல்டு எடுக்கிறாங்க. நான் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு ஒரு திட்டமிடலில் ஒரு குளத்துக்கு 1 லட்சம். இப்போதைக்கு 3 குளம் இருக்குது. அடுத்த ஆண்டுகள்லேருந்து அதில் மீன் வளர்க்குறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மற்ற மற்ற வேலைகள் இப்போ தான் இங்கே இருக்கிறதுனால சில ஒவ்வொரு பணிகளாக இப்போ தான் திட்டமிட்டுருக்கேன். இந்த 3 குளத்து மூலியமாகவும் ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் 3 லட்சம் வருமானம் எடுக்கணும். அதுதான் இப்போதைக்கு இதில் வந்து கணக்கு திட்டமிடல் எதுவுமே என்ன நான் பார்க்கல. நெல் மரப்பயிர் சாகுபடியில் மட்டும்தான் கரெக்டான திட்டமிடுதலோட பண்ணிகிட்ருக்கேன். இந்த வரக்கூடிய இந்த ஆடிக்கு பிறகு மீன் குஞ்சுகளை வாங்கிவிட்டு பங்குனி மாதத்தில் கொஞ்சம் நல்ல மீன் வியாபாரம் நடக்கும் எங்கள் ஏரியாலெல்லாம். அந்த இடையில ஒரு 6 மாதம் 8 மாதங்களுக்கு பிறகு அறுவடை பண்ணுற நோக்கத்தில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் மீன் குஞ்சு வாங்கி விடலாங்கிற ஒரு திட்டமிடலில் இருக்கேன். இது ஒரு வகையான இது பண்ணைக்குட்டை மூலியமாக கொடுக்கக்கூடிய வருவாய். அப்புறம் போன ஆண்டு 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணி ஆடு இங்கே இருக்கக்கூடிய கொடியாடுகள்லாம் வாங்கி வளர்த்தேன். குட்டிகளாக பார்த்து 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 65 69 உருப்படிகள் கெடா பெட்டை எல்லாம் கலந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சித்திரை வைகாசியில் வாங்கினேன். வாங்க போகும்போது கொட்டாய் அமைச்சிட்டேன், தளம் அமைக்கலை. செப்டம்பர் அக்டோபரில் பெஞ்ச மழையில் எங்கள் ஏரியாவில் தண்ணி நின்று அந்த ஆடு இன்றைக்கி கொட்டையில் இருக்கக்கூடிய அமைப்பில் காலில் எல்லாம் ஈரத்தில் நின்று நின்று குழம்புலாம் நோய் வந்து மூட்டெல்லாம் குழம்புலாம் அழுவி டெய்லி 2 ஆடு 5 ஆடு 3 ஆடு இறந்து போய் 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணி ஒரு சில தவறுகளால் அதை பண்ண முடியல. இப்போ 69 ஆடுகள் இருந்த நிலையில் இன்றைக்கி ஒரு 6 உருப்படி தான் நம்மக்கிட்ட இருக்குது. நல்ல கால்நடைகளையும் நல்ல வருமானம் இருக்குது. இருந்தனாலும் நம்மளோட திட்டமிடலை வந்து கரெக்டாக பண்ணணும். கொட்டை அமைச்ச எனக்கு வந்து தளம் போடணுமே, தளம் போட்டுருவோம், நம்ம போட்டுக்கோமேன்னு கொஞ்சம் இருந்த ஒரு சின்ன ஒரு அலட்சியம் மிகப்பெரிய இழப்பை எனக்கு ஏற்படுத்திச்சு. இன்னொன்று இன்சூரன்ஸு, கால்நடை மருத்துவர், இது மூணையும் நான் வந்து கரெக்டாக அணுகலை. வருஷத்தில் ஒரு 3 விதமான 4 விதமான தடுப்பூசிகள் நமக்கு போடணும். அதை நாங்களே வாங்கி போட்டோம். இருந்தாலும் ஒரு அதிகப்படியாக உருப்படிகளை நம்ம வளர்க்க போகும்போது மாதம் ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை அந்த கால்நடை மருத்துவர் வந்து ஒவ்வொரு ஆடையும் பரிசோதனை பண்ணி செஞ்சு எல்லாம் பண்ணோம்னாக்கா கால்நடை ஆடுகள் மூலியமாக நல்ல வருமானமும் ஈட்டலாம். அந்த திட்டமிடலும் இருக்குது. பெரிய இழப்பை நான் சந்தித்தேன். இருந்தாலும் நான் இப்போதைக்கு அதை நிறுத்தி வச்சுருக்கேனே தவிர அதை கைவிடலை. மறுபடியும் அதை கண்டிப்பாக லாப நோக்கில் செஞ்ச தவறுகளை திருத்தி செய்யலாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். அதற்கு பிறகு கோழி, இப்போதைக்கு நம்மள்ட்ட ஒரு 60-70 கோழி இருக்குது, நாட்டுக்கோழிகள் எல்லாமே. ஒரு யூனிட்டுக்கு 500 கோழிங்கிற லெவலில் கோழி பண்ணை வளர்க்குறவங்கலாம் சொல்கிறாங்க, ஒரு யூனிட்டுக்கு 500 கோழின்னு. நான் ஒரு 4 யூனிட்டு கோழி குஞ்சுகள் வளர்க்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கேன். கிராமப்புறங்களை சுற்றியும் நகரப்புறங்களை சுற்றியும் இன்றைக்கி காலகட்டங்களில் நாட்டுக்கோழி முட்டைக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது வணிக அளவில். அந்த எண்ணத்தில் இன்றைக்கி வாங்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்காங்க. நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய நிலமை தான் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த எண்ணமும் இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போது செஞ்சிட்ருக்கிறது எல்லாமே அடுத்தடுத்து நம்ம முதலீடு செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை தான் இருக்கும். முதலீடு வந்து இன்றைக்கி நம்ம ஒரு காய்கறி போட்டோம்னா ஒரு 20 நாளில் கீரை அறுவடை பண்ணிடலாம் சாதாரணமாக. ஆனால் இந்த கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்புலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் முதலீடையும் போட்டு அதுக்கு தீவனமும் கொடுத்து கூலி ஆட்களுக்கு சம்பளமும் கொடுத்து நம்ம ஒரு 10 மாதங்களுக்கு பிறகு ஒரு வருடங்களுக்கு பிறகு தான் அதுலேருந்து வருமானங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த திட்டமிடலும் எனக்கு நிறையா இருக்குது. வாத்து வளர்த்தோம், முயல் வளர்த்தோம். அதெல்லாம் ஒரு வியாபார நோக்காக இல்லாமல் இருந்தாலுமே ஒரு மனதுக்கு ஒரு ரம்மியமாக இதமாக இந்த சுற்றுச்சூழலை வந்து பார்க்குறவங்களுக்கும் சரி, நம்மளுக்குமே இங்கே வேலை பார்க்குறவங்களுக்குமே சரி, வாத்து போயிட்டே இருக்கும்போது நமக்கு பார்க்க அழகாக இருக்கும். அது செய்யக்கூடிய இதெல்லாம் இதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு வாத்தும் 3 கிலோ 4 கிலோ ஆகிடுச்சு. ஃப்ரீயாக மேய விடவும் அதுவாக கிடைக்கக்கூடிய இயற்கையான மண்புழுக்கள் பூச்சிகள் எல்லாம் பிடிச்சி இருக்கக்கூடியதெல்லாம் சாப்பிட்டு ஒரு 1.5-2 வருடங்கள்லேயே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று 3 கிலோ 4 கிலோ ஆகிடுச்சு. அதே மாதிரி மழைக்காலங்களில் முயல் வளர்க்குறதுக்கு இங்கேயே தங்கிக்க ஆள் கிடையாது. நம்மளும் 9 கிலோமீட்டர் தான் வந்தோம். இங்கே பண்ணையிலேயே வேலையை செய்யக்கூடிய இவங்களுமே மற்ற மற்ற வேலைகள்லாம் நிறைய இருக்கிறதுனால ஒன்று ஒன்றும் நம்ம செஞ்சு பண்ண முடியல. இப்போ கால்நடைகளுக்குன்னு தனியாக ஒரு 2 நபரும், நெல் சாகுபடி மற்றதுக்கெல்லாம் ஒரு நபரும், மரப்பயிர் சாகுபடிகளுக்காக ஒரு நபரும். ஏன்னா அது ஒவ்வொன்றுத்துலேயுமே களையை மேம்படுத்தினா மட்டுமே தான் அதோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இது ஒன்று ஒன்றையுமே நம்ம அந்தந்த காலகட்டங்களில் சிறப்பாக செஞ்சால் மட்டும்தான் நம்ம அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். இல்லைன்னா நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகி வருமான இழப்பாகி நம்ம நிறையா இழப்புகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கு. இல்லை ஒன்று ஒன்றுமே பண்ணக்கூடிய விவசாயிகள் ஒன்று ஒன்றா செஞ்சாலுமே அதை ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்று ஒரு முறைப்படுத்தி முடிச்சுட்டு அடுத்ததுக்கு செய்யணுங்கிற ஒரு பாடத்தை இந்த 2 ஆண்டுகளில் எனக்கு நான் நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் கற்றுக்கிட்டு இருக்கேன், நாளைக்கும் கற்றுக்க வேண்டிய சூழல் தான் ஒரு ஒரு நாளும் எனக்கு அமைஞ்சிகிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த வருமானங்கள்லேருந்து நீண்ட நாள் பயிர்களும் இந்த கால்நடை வளர்ப்பு பயிர்கள்லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக அடியெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 4-5 ஆண்டுகளில் என்னோடய இலக்கை முழுமையாக பூர்த்திப்படுத்திடுவேன். அதே மாதிரி இப்போது டிராக்டரு, கை டிராக்டரு இந்த மாதிரி சாதனங்கள் நம்ம முன்னாடியே வாடகைக்கு தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 25-30 ஏக்கரு நமக்கு சாகுபடி பண்ணும்போது ஒரு 10 ஏக்கருக்கு உழவுக்கு மட்டுமே ஆண்டுக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வாடகை கொடுக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா 25 ஏக்கருக்கு 30 ஏக்கருக்குமே ஒரு ஆண்டுக்கு மட்டுமே குறைஞ்சபட்சம் 3 லட்சம் டிராக்டருக்கு வாடகை கொடுக்க வேண்டியிருந்தது. அவ்வளோதும் கொடுத்து நம்ம மறுபடியும் அதிலேருந்து நம்ம அந்த ஆண்டு நம்ம எல்லாமே இயற்கையெல்லாம் ஒத்துழைச்சி நம்ம வரக்கூடிய லாபங்களெல்லாம் பார்த்து நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு சென்ற ஆண்டு அரசாங்க உதவி மூலியமாக, இது மூலியமாக, மானியத்தின் மூலியமாக ஒரு டிராக்டர் ஒன்று வாங்கியிருக்கோம். அதனால் இப்போ சொந்தமாக நாங்களே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கைவண்டிக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் கைவண்டி மானியத்திலேருந்து பதிவு பண்ணி நமக்கு வரலை. அதுக்கிடையில் ஒரு பழைய கை டிராக்டர் வாங்கி அதை உழவுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம எது எதுலாம் நம்மளோட இதை குறைச்சி நம்ம எந்த அளவுக்கு செய்யணுங்கிறத பொறுத்து தான் நம்மளோட லாபம் வந்து அதிகமாக நிர்ணயிக்க முடியும். இது எல்லாமே நான் களத்தில் இறங்கி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் காலையில் ஒரு பாடத்தை கற்றுனா சாயந்தரம் ஒரு நேரம் பாடத்தை கற்றுக்கிட்டு இருக்க ஒரு சூழலில் தான் நான் இங்கேருந்து டெய்லி போயிட்டுருக்கேன். அப்புறம் அந்த மக்கள் டிவிலேயே பணிபுரிஞ்சு நானும் ஒரு விவசாயிங்கிறது மூலியமாக மக்கள் தொலைக்காட்சிக்கே என்னை பேட்டி எடுக்கிறதில்ல, மக்கள் தொலைக்காட்சிக்கு என்ன பெருமைங்கிறத விட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் தொலைக்காட்சியில் உள்ள பணியாளர்கள் எல்லாருமே பணியாளர்கள்னே சொல்ல மாட்டாங்க. ஐயாவாக இருக்கட்டும், சின்னையாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே மக்கள் குடும்பம்னு தான் சொல்லுவாங்க. மக்கள் தொலைக்காட்சியில் என் கூட பணிபுரிந்த பணியாளர்களுக்கும் இப்போ பணியாற்றுறவங்களுக்கும் முன்னாள் சிஇஓ, இப்போ இருக்கிற சிஇஓ மேடம், எல்லா நண்பர்களுக்கும் என்னோடய மனமார்ந்த மகிழ்ச்சியையும் பாராட்டுதையும் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.